வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் இந்தியாவில் உருவாக்கப்பட்ட ரொம்பவே சூப்பர்பான 5 சூப்பர் ஹீரோ சீரீஸ்லாம் என்னென்ன அப்படிங்கிறத பற்றியும் அதோட ஸ்டோரி என்னென்ன அப்படிங்கிறத பற்றினா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போது அதனால் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் இந்த வீடியோவில் நம்ம 5th பிளேஸில் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப ஃபேமஸான அது ரொம்பவே சூப்பர்பான ஒரு சூப்பர் ஹீரோ சீரீஸ் தமிழ், அதுவும் இந்தியாவில் ரிலீஸ் ஆனதுலேயே பார்த்தீங்கன்னா ஆரியமான் அப்படிங்கிற ஒரு சீரீஸ் தான். ஸோ ஆரியமான் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டார் வார்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதுலேருந்து நம்ம முகேஷ் கண்ணா அப்படியே உருவி அதுலேருந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த ஒரு ஆரியமான் கான்செப்ட் அப்படிங்கிறத உருவாக்கியிருப்பார். ஸோ இந்த ஒரு ஆரியமான் படி பார்த்துட்டிங்கன்னா ஸ்பேஸில் நடக்கக்கூடிய அட்வென்ச்சர்ஸும் ஸ்பேஸில் நடக்கக்கூடிய நிறையா மான்ஸ்டர்ஸு அப்புறம் வில்லன்ஸ் கூட வந்து நம்முடைய முகேஷ் கண்ணா வந்து ஒரு வித்தியாசமான காஸ்டியூம் போட்டு சண்டை போகிற மாதிரி இருக்கும். ஸோ சக்திமான் ஹிட்டுக்கு அப்புறம் பார்த்துட்டிங்கன்னா இந்த ஒரு ஆரியமானை வந்து ரிலீஸ் பண்ணார். ஆனால் சக்திமான் அளவுக்கு ஆரியமான் பார்த்திங்கன்னா ஹிட் ஆகலை. Because Shaktimaan பார்த்திங்கன்னா பூமியில் சண்டை போடக்கூடிய ஒரு சூப்பர் ஹீரோ, ஆனால் ஆரியமான் பார்த்திங்கன்னா ஸ்பேஸில் சண்டை போடக்கூடிய ஒரு சூப்பர் ஹீரோ. ஸ்பேஸை பற்றி நம்ம ஆளுங்களுக்கு அவ்வளோவா பெருசாக இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படிங்கிறனால பார்த்திங்கன்னா அந்த டைமில் வந்து அது பெருசாக ஹிட் ஆகாமல் போயிடுச்சு. ஸோ அடுத்த இந்த லிஸ்ட்டில் நம்ம 4th பிளேஸில் பார்க்க போகிற ரொம்பவே ஃபேமஸான இந்தியாவில் ரிலீஸ் ஆன ஒரு சூப்பரான ஒரு சீரீஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாயா மச்சிந்திரா. ஸோ மாயா மச்சிந்திரா அப்படிங்கிறது பார்த்துட்டிங்கன்னா தமிழில் அதுவும் நம்மளுடைய இந்த மாஸ்டர் விக்ரம் பார்த்திங்கன்னா நடித்த ஒரு இது. ஸோ நாகேந்திர பிரசாத்னு சொல்லிட்டு நம்ம பிரபுதேவரோட பிரதர் ஒருத்தர் இருப்பார் பார்த்தீங்களா, மாஸ்டரு. ஸோ அவர் தான் பார்த்தீங்கன்னா இந்த மாயா மச்சிந்திரா அப்படிங்கிற சீரீஸில் வந்து நடிச்சிருப்பார். ஸோ இந்த ஒரு மாயா மச்சிந்திராவோட ஸ்டோரி என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா எப்போவுமே ஒரு பவர்ஃபுல்லான ஒரு வில்லன் இருப்பாங்க, அவங்களுக்கு அகைன்ஸ்டாக பார்த்துட்டிங்கன்னா சண்டை போகிறதா ஒரு சூப்பர் ஹீரோ உருவாக்குவாங்களே. ஸோ அப்படி ஒரு கான்செப்டில் தான் அந்த மாயா மச்சிந்திரா அப்படின்ற ஒரு கேரக்டர் உருவாக்கியிருப்பாங்க. ஸோ இந்த ஒரு மாயா மச்சிந்திரா சீரீஸ் பார்த்துட்டிங்கன்னா ஜஸ்ட் வந்து விஜய் டிவியில் மட்டுமே டெலிகாஸ்டான ஒரு சீரீஸ். இனிமேல் பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் ஒரு 4-5 எபிசோட்ஸ் இருக்குது. உங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் இருந்தால் போயிட்டு செக் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த ஒரு மாயா மச்சிந்திராவோட ஸ்டோரி படி பார்த்துட்டிங்கன்னா அப்படியே நம்ம சக்திமானை வந்து நம்மளுடைய ஒரு தமிழில் இருக்கக்கூடிய ஒரு கேரக்டர் ஒரு பவர்ஃபுல்லான ஒரு சூப்பர் ஹீரோவாக இருந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கான்செப்டில் உருவாக்கியிருப்பாங்க. பெருசாக சொல்லிக்கிற அளவுக்கு வந்து இது பெருசாக ஹிட்டும் ஆகலை. ஏன்னா அவங்களோட குவாலிட்டி, அதாவது வடக்கன்ஸோட குவாலிட்டி அளவுக்கு பார்த்துட்டிங்கன்னா தமிழில் வந்து கொண்டு வர முடியல. அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம லிஸ்ட்டில் வந்து இந்த ஒரு மாயா மச்சிந்திரா சீரீஸ்க்கு வந்து 4th place அப்படிங்கிறது கிடச்சிருக்கு. ஸோ அடுத்த இந்த லிஸ்ட்டில் நம்ம 3rd பிளேஸில் பார்க்க போகிற இந்தியாவில் உருவாக்கப்பட்ட ரொம்பவே பெஸ்ட்டான இன்னும் ஒரு சூப்பர் ஹீரோ சீரிஸ் என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா கர்மா. ஸோ கர்மா அப்படிங்கிற பேரில் பார்த்துட்டிங்கன்னா விஜய் டிவியில் வந்து ஒரு காலத்தில் தமிழ் டப்பிங்கில் வந்து ஒரு சீரீஸை வந்து போட்டுட்ருந்தாங்க. ஸோ இது பார்த்திங்கன்னா ஒரு வடக்கன் சீரியல் தான். ஸோ கர்மா அப்படிங்கிற பேரில் வந்து ஒரு சூப்பர் ஹீரோ இருப்பார். ஸோ இவர் என்ன பண்ணுவார் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா ஜஸ்ட் வந்து 7 நட்சத்திரங்களோட சக்தியை ஒன்று இருந்துச்சு, அது மூலம் பார்த்தீங்கன்னா பவர்ஃபுல்லான கேரக்டராக மாறி அந்த பவர் வச்சு வில்லங்களை வந்து அட்டாக் பண்ணுற மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த ஒரு சீரிஸோட ஸ்டோரி அப்படிங்கிறது போயிட்டுருக்கும். ஸோ இப்போதைக்கு வடக்கன்ஸ் ரிலீஸ் பண்ணுற சீரீஸாக இருக்கட்டும், அதே நேரத்தில் வந்து தமிழ் எடுக்கப்பட்ட சீரியல்ஸாக இருக்கட்டும், அதோட கம்பேர் பண்ணும்போது இந்த கர்மாவோட ஸ்டோரி உண்மையிலேயே நல்லாயிருக்கும். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் கர்மா பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான ஒரு ஸ்டோரி இருக்கக்கூடிய ஒரு சீரீஸ் தான். எப்படி வந்து நம்மளுடைய சக்திமானை வந்து ரொம்ப சூப்பராக கொண்டு போனாங்களோ அதே மாதிரி நம்மளுடைய கர்மாவும் சூப்பராக கொண்டு போனாங்க. ஆனால் அந்த டைம் வந்து பெருசாக அது ஹிட் ஆகலை அப்படின்ற காரணத்தினால பார்த்திங்கன்னா அதை வந்து அப்படியே கைவிட்டுட்டாங்க. ஆனால் நம்ம லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கர்மா சீரீஸ்க்கு வந்து 3rd place அப்படிங்கிறது கிடச்சிருக்கு.
ஸோ அடுத்த இந்த லிஸ்ட்டில் நம்ம செகண்ட் பிளேஸில் பார்க்க போகிற இந்தியாவில் உருவாக்கப்பட்ட ரொம்ப சூப்பரான இன்னொரு சூப்பர் ஹீரோ சீரிஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹீரோ. ஸோ ஹீரோ அப்படிங்கிற பேரில் பார்த்துட்டிங்கன்னா ஒரு காலத்தில் வந்து டிஸ்னி சேனலில் ஜெடெக்ஸ்லாம் பார்த்துட்டிங்கன்னா ஒரு சீரிஸ் வந்து டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்கும். ஸோ இந்த ஒரு சீரிஸோட ஸ்டோரி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா துர்கா தேவியோட சக்தினால ஒரு ஜாயின்னு ஒரு பையன் இருப்பான். ஸோ அவனுக்கு வந்து ஒரு மோதிரம் கிடச்சிருக்கும். அந்த மோதிரத்தை அவன் யூஸ் பண்ணான் அப்படின்னா அவனை வந்து சூப்பர் ஹீரோவாக மாற முடியும் அப்படிங்கிற மாதிரி வந்து காமிச்சிருப்பாங்க. ஸோ இந்த ஒரு கான்செப்ட் மூலமாக பார்த்துட்டிங்கன்னா நம்ம சூப்பர் ஹீரோ அப்படின்ற ஒரு கேரக்டராக மாறும்போது அவனுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு ரெண்டு கேரக்டர்ஸ் வந்து இருப்பாங்க. அவங்க வந்து காமெடி பண்ணிகிட்டு இருப்பாங்க. இவன் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வில்லன்ஸ் கூட சண்டை போடுறான் அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த சீரிஸ் போயிட்டுருக்கும். உண்மையிலேயே தமிழில் பார்த்துட்டிங்கன்னா இந்த அளவுக்கு யோசித்து அந்த அளவுக்கு செலவு பண்ணி எடுக்கிற ஒரு சீரியல் அப்படிங்கிறது வந்து ரொம்ப பெரிய விஷயம் தான். ஆனால் வடக்கன்ஸ் பார்த்தீங்கன்னா திரும்பி திரும்பி அதை பண்ணிகிட்டே இருப்பாங்க. அதுவும் சூப்பர் ஹீரோ ஜோனஸை பார்த்தீங்கன்னா திரும்பி திரும்பி அவங்க டச் பண்ணிட்டே இருப்பாங்க. அந்த வகையில் உருவாக்கப்பட்டது தான் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஹீரோ அப்படிங்கிற சீரீஸு. ஸோ அடுத்த இந்த லிஸ்ட்டில் நம்ம ஃபர்ஸ்ட் பிளேஸில் பார்க்க போகிறேன் நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு சீரீஸ் என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா நம்ம சக்திமான் தான். ஸோ இந்தியாவில் இதுக்கப்புறமும் சரி இதுக்கு மேலேயும் சரி எவ்வளோ வந்து நீங்கள் சீரீஸ் எடுத்தாலுமே சரி அது சக்திமானுக்கு ஈக்குவலாக வரவே வராது. ஈவன் சக்திமான் வந்து ஒரு காப்பி கேட் சூப்பர் ஹீரோவாக இருக்கலாம். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா சக்திமான் வந்து ஒரு ஜஸ்ட் வந்து ஒரு காமெடியான சூப்பர் ஹீரோவாக இருக்கலாம். ரொம்ப மொக்கையான கிராஃபிக்ஸில் உருவாக்கப்பட்டிருக்கலாம். நீங்கள் என்ன ஒரு ரீசன் சொன்னாலுமே சக்திமான் தான் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்கிற சூப்பர் ஹீரோஸ்க்கே ஒரு காட் ஃபாதர் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்படி தான் வந்து நம்ம சக்திமானை வந்து நம்ம 90s kids எல்லாமே பார்த்துட்ருக்கோம். ஏன் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா சக்திமானுக்கு பின்னாடி ஏகப்பட்ட மெமரிஸ் இருக்குது. அண்ட் ஆல்சோ பார்த்தீங்கன்னா அவர் பேஸ் பண்ண ஸ்டிக்கர்ஸாக இருக்கட்டும், அதே நேரத்தில் வந்து அவர் பேஸ் பண்ண எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அந்த டைமில் வந்து ஹிட் ஆகிட்டு இருக்கும். ஸோ அவ்வளோ சூப்பராக பார்த்தீங்கன்னா நம்ம சக்திமான் வந்து நம்ம சைல்ட்ஹுட்டில் வந்து ஒரு முக்கியமான கேரக்டராக இருந்துகிட்ருக்காரு, இனிமேலும் இருப்பார். ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம லிஸ்ட்டில் வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸை பிடிக்கிற அளவுக்கு ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான ஒரு சூப்பர் ஹீரோ சீரியல் அப்படின்னா அது கண்டிப்பாக நம்ம சக்திமான தான் இருக்க முடியும் நான் நினைக்கிறேன். உங்களோட ஒப்பீனியனை மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் கொடுத்துருங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸை பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.